நீதி நியூஸ் இன்றைய முக்கிய செய்தி. கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் தாலுகா பர்கூர் காவல் சரகத்தில் பர்கூர் டிஎஸ்பி திரு முத்துகிருஷ்ணன் அவர்கள் மற்றும் பர்கூர் காவல் ஆய்வாளர் திரு இளவரசன் அவர்கள் முயற்சியினால் பர்கூர் டவுன், ஜெகதேவி புதிய செக்போஸ்ட் ஆகிய இடங்களில் நன்கொடையாளர்களிடமிருந்து பெறப்பட்ட எண்பது கேமராக்கள் செயல்பாட்டினை கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு தினேஷ் குமார் ஐ ஏ எஸ் அவர்கள் சுமார் பன்னிரண்டு மணி அளவில் காணொளி மூலமாக திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் கிருஷ்ணகிரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் திரு தங்கதுரை I P S அவர்கள் கலந்து கொண்டு பர்கூர் டிஎஸ்பி திரு முத்துகிருஷ்ணன் மற்றும் பர்கூர் காவல் ஆய்வாளர் திரு இளவரசன் இதற்கு உதவியாக இருந்த அனைத்து தன்னார்வ நன்கொடையாளர்களையும் வாழ்த்தி நன்றி தெரிவித்து உரையாற்றினார். பர்கூர் காவல் நிலையம் சார்பில் மலைவாழ் குழந்தைகளுக்கு பள்ளி பை மற்றும் கல்விக்கான உபகரணங்களை மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்றும் எஸ் பி அவர்கள் வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் பர்கூர் வட்டாட்சியர் திரு சின்னசாமி, பர்கூர் துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் திரு கோவிந்தராஜ் மற்றும் பர்கூர் சரகத்திற்கு உட்பட்ட ஆய்வாளர்கள் மற்றும் இதற்கு உறுதுணையாக இருந்த காவலர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டார். இந்நிகழ்ச்சியின் முடிவில் மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்றும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் இந்நிகழ்ச்சியின் நினைவாக மரக்கன்றுகளை நட்டு நிகழ்ச்சி என்னை நிறைவு செய்தனர்.